நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, மாவட்ட இந்த நீதிமன்ற பணிக்கான அலுவலக உதவியாளர் மற்றும் மசால்சி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த இரவு காவலர். இந்த பணியிடத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, கால்பர் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் எக்ஸாம் எழுதியிருப்பீங்க, நல்லா மார்க் எடுத்திருப்பீங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு எட்டாம் வகுப்பு தகுதி உள்ள நபர் வந்து இதில் மார்க் வந்து கம்மியாக எடுத்திருப்பார். ஆனால் ஒரு டிகிரி லெவலில் உள்ளவர் வந்து மார்க் வந்து நைன்ட்டி எபோவ் போட்டிருப்பார். அவருக்கு வந்து மார்க் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா அவர் வந்து பல முறை வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இந்த மாதிரிலாம் எக்ஸாம் எழுதி அவரால் அது முடியாத காரணத்தால் அங்கேயும் கவி காம்படிஷன்னால இந்த இந்த வேலையாவது நமக்கு கிடைக்கட்டும் அப்படிங்கிற நோக்கில் வந்து சிலர் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இதனால் பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னா, காம்படிஷன் வந்து ஹெவியாகிருது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சேனல்ஸ் வந்து அதிகம் வந்துருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ போட்டியாளரும் பார்த்தீங்கன்னா அதிகம் பேர், எல்லார் கையிலும் மொபைல் இருக்கனால எல்லாருமே அப்ளை பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே எக்ஸாம் எழுதுவாங்க. அதனால் வந்து காம்படிஷன் ஹெவியாக இருக்கிறனால தான் கட் ஆஃப் வந்து கூட இருக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த டிகிரி படித்தவங்களாம் ரிஜெக்ட் பண்ணுவாங்களா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கல் ஸ்கில் டெஸ்ட்டில் நடக்கும்போது டிகிரிலாம் எதுக்கு இங்கே வாரீங்க அந்த மாதிரிலாம் கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் வந்தது. ஒவ்வொரு டாஸ்க் முடிய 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 நிறைய வீடியோஸ் வந்து எக்கச்சக்கமாக வந்தது. நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து பார்த்து என்ன செஞ்சீங்க அப்படின்னா, அதை பின்பற்றியே நீங்கள் அங்கே போய் நடந்துக்கிட்டீங்க. சரிங்களா? அதனுடைய விளைவு தான் அந்த டிகிரி குவாலிஃபிகேஷன் உள்ளவங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணுற மாதிரி தகவல் வந்திருக்கு. சரிங்களா? ஆனால் எல்லா டிகிரி படித்தவங்களையும் ரிஜெக்ட் பண்ணுவாங்கன்னா கிடையாது. சரிங்களா? கண்டிப்பாக டிகிரி படித்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் அந்த ப்ராக்டிக்கலில் யூடியூப் வீடியோ பார்க்காம நீங்களாவே ஓனாக கற்றுக்கிட்டு இருந்து கற்றுருந்துருப்பீங்க. அந்த மாதிரி கற்றுக்கிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதில் வந்து செலக்ட் ஆவீங்க. சரிங்களா? இதுக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கிட்ட இருக்கும். இதில் நிறைய பேர் வந்து இந்த நே வேலையை நம்பியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இந்த வேலை வந்து கிடைக்காது அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளேயே கன்ஃபார்மாக தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. அந்த மாதிரி உள்ளவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணிருங்க. ஏன்னா இந்த ஒரு வேலை மட்டும் கிடையாது, இன்னும் அடுத்தடுத்து நிறைய வேலை வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி வேலை வாய்ப்புலாம் உங்களுக்கு வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அந்த வேலைக்கும் வந்து ட்ரை பண்ணுங்கள். இதுதான் இதோட முடிஞ்சிருச்சு அப்படிலாம் கிடையாது. இன்னும் நிறைய வேலை வாய்ப்பெல்லாம் இருக்குது. நம்ம சேனல்லாம் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு ஒரு ஒரு நாள் வந்து இந்த வேலை வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இதுக்கு வந்து நம்ம அடுத்து நேர்காணல் வகுப்பு வந்து இலவசமாகவே கொடுக்க போகிறோம். அதுலேயும் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் கண்டிப்பாக நீங்கள் வந்து செலக்ட் ஆயிடுவீங்க.
தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.